இவருக்கு ரசூலா இவர் வெளியூர்காரன் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கோபம் வரும். அப்புறம் பின்னாடி தான் ரசூலா வந்து ஜிப்ரீல்னு சொல்லி விளக்குவாங்க. அப்போ அந்த ஹதீஸ்ல என்ன வரும்? 5 ஃபர்ஸ்ட் கேட்பார் வந்துட்டு, முஸ்லீம்ல வரக்கூடிய அறிவிப்பு சொல்றேன், இஸ்லாம் என்றால் என்ன அப்படிம்பாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்லாம் என்றால் வணக்க அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, 5 விஷயம் சொல்லுவாங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இந்த 5 விஷயம் சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்பார், ஈமான் என்றால் என்ன? இது ரெண்டாவது. அப்போ இதுக்கு 6 விஷயம் சொல்லுவாங்களா? அல்லாஹ்வை நம்புவது, மலக்கு நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, விதியை நம்புவது, இந்த 6 விஷயங்கள் பேசுவாங்க. இது ரெண்டாவது கல்வி முடிஞ்ச, ரெண்டாவது சாப்டர் முடிஞ்சதா? மூணாவது கேட்பாங்க, இஹ்சான்னா என்னம்பாங்க. அப்போ இஹ்சான்னா நீ அல்லாவை பார்ப்பதை போல் தொழுவது அப்படிம்பாங்க, அல்லது அல்லாஹ் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்கிற அந்த உணர்வோட நீ இருப்பது அப்படிம்பாங்க. அப்போ இஹ்சானுங்கிற இந்த மூணாவது மேட்ரு. நாலாவது மேட்ரு என்னம்பாங்க, மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாதும்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது ஜிப்ரீலுன்ட்டு, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, மறைவான் அந்த மறுமை நாளை பற்றிய அறிவு எனது இறைவனிடம் உள்ள மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி அந்த குர்ஆன் ஆயத்தும் ஓதுவாங்க. சரி, இதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விடுவாங்களா ரசூலுல்லாஹ்ட்டா? விட மாட்டாங்க. மறுமை நாள் தெரியாதுன்னு சொல்லியாச்சுல்ல, தெரியாத விஷயத்துக்கு கேள்வி கேட்கலாமா? தெரியாது, எப்பா எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது, அதை பற்றிய அறிவு அல்லா இடத்துல பேசியாச்சு. இப்போ மீறி பேசுறதுக்கு ஏதாவது இருக்காங்க? பேசுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? அவருடைய அடையாளங்களை பற்றி எங்களுக்கு கூறுங்க. அப்ப தெரியுதா நாலாவது மேட்ரு? 4 டாபிக் நமக்கு முக்கியம். இஸ்லாமுனா என்னங்கிறது எவ்வளோ முக்கியமோ, ஈமானுங்கன்னா என்னங்கிறது எவ்வளோ முக்கியமோ, இஹ்சானுங்கிறது என்னங்கிறது எவ்வளோ முக்கியமோ, மறுமை நாளுடைய அடையாளங்கள் நமக்கு அவ்வளோ முக்கியம். அப்போ இதை கேட்பாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லும்பாங்க. அப்போ 2 பெரிய அடையாளங்களை சொல்லுவாங்க. அதை கூட நான் அந்த பயனில் விட்டுருப்பேன். ஒன்று தான் சொல்லியிருப்பேன், ஒன்று விட்டுருப்பேன். இந்த அடிமை பெண் எஜமானியை பெற்றெடுப்பாள்ன்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மேய்ப்பவர்கள் போட்டி போட்டு கட்டடம் கட்டுவார்கள். இந்த ஹதீஸும் பார்த்தீங்கன்னா இப்போதான் நடக்குது. அதாவது ரெண்டுமே ஒரே காலத்துல தான் நடக்குது. புர்ஜ் கலிஃபா கட்டினான், இந்த ஆடு மேய்ச்சவன் இதை கட்டினான், அந்த ஆடு மேய்ச்சவன் என்ன கட்டினான், புர்ஜ் கலிஃபா கட்டினான். இப்போ இந்த ஆடு மேய்ச்சவன் என்ன பண்ணான், நீ புர்ஜ் கலிஃபா கட்டினா இப்போ நான் என்ன பண்ணுவேன், இவன் கிங்டம் டவர் இப்போ கட்டிட்டு இருக்கான், அதுக்கு 1 கிலோமீட்டர் ஹைட்டு. யாருது? சவுதியில் ஜித்தாலையா இல்லை ரியாதுலன்னு நினைக்கிறேன். அது கிங்டம் டவர் இவனது கட்டிட்டு இருக்கிறான். அப்போ இங்கே மாறி மாறி இவங்க இது கட்டடம் கட்டிட்டு இருக்காங்களா, இப்படி இவங்க கட்டுறது ஸ்கை ஸ்கிராப்பர்னு சொல்லி கட்டுறாங்க பாரு, இது ஆடு மேய்க்கிறவங்க கட்டுறாங்க. இது ரெண்டுமே ஒரே காலகட்டத்தில் நடக்குது. இந்த 73ல அந்த பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் தானே இவங்களுக்கு அந்த மேற்கத்திய உலகத்துடைய அந்த டெக்னாலஜி இவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாமே இந்த பில்டிங் கட்டுறாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ அந்த அதில் சொல்லாமல் விட்டு அந்த டீட்டெயில்ங்கிறதால இதை சொல்கிறேன். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த வந்த அந்த மனிதர் போயிட்டார். போனதுக்கப்புறம் ரசூலா கேட்குறாங்க, யார் இருந்தாலும் அவரை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. போகிறாங்க, ஆள் காணோம்னு ரசூலா சொல்கிறாங்க, அவர் தான் ஜிப்ரீல், உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக அவர் வந்துள்ளாருங்க. பர்பஸாக கிளாஸுக்கு வந்திருக்காங்கன்னு புரியுதா?
அப்ப எவ்வளவு முக்கியமான மேட்ரு மறுமை நாளுடைய அடையாளங்கிறது சும்மா கிடையாது. இப்ப இதுல வந்து யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் லியானை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உமர் லியானை பார்த்து, வந்தவர் ஜிப்ரீல் உங்களுடைய மார்க்கத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்திருக்காருங்க. இது எப்ப நடக்கிற சம்பவம்? இது இந்த சம்பவம் எப்ப நடக்குது? கடைசியா நடக்குது. ஏன்னா அது சம்பவத்திலே குறிப்பு கடைசியா நடக்குது. ஏன்னா இதுலயே ஒரு மேட்டர் இருக்கு. ஹஜ்ஜை பத்தி நபி இஸ்லாம் குறிப்பிடுறாங்க. இஸ்லாத்துடைய கடமைகள் என்னன்னா 5ங்கிறாங்க. தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜுங்கிறாங்க. ஹஜ் எப்போ கடமை? மக்கா வெற்றிக்கு அப்புறம் ஹிஜ்ரி 9ல தான் ஹஜ்ஜு கடமையாகுது. மக்கா வெற்றியின் போது கூட ஹஜ்ஜு கடமை கிடையாது. அதனால தான் காஃபிர்கள் ஹஜ்ஜு செய்றாங்க. 9வதுல தான் ஹஜ்ஜு கடமையாகுது. அதுல யார் ஹஜ்ஜு செய்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு ஹஜ்ஜு செய்றாங்க. 10ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஹஜ்ஜு செய்றாங்க. அப்போ மரணிக்கிறதுக்கு ஒரே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கத்துக் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு வருஷம் கூட சொல்ல முடியாது. நான் சொல்றது இது 10வது வருஷம் கூட இருக்கலாம். குறைஞ்சபட்சம் 9க்கு பிறகு, 9க்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அப்ப இதுல சொல்லும் போது இந்த ஹதீஸை பார்க்கும்போது எனக்கு டவுட்டு. என்ன டவுட்னா, முதல்ல எனக்கு ஆரம்பத்துல இந்த டவுட் வந்துட்டே இருக்கும். என்னடா இது மதீனால உட்காந்துட்டு இருக்காங்க, ஆல்ரெடி மக்கா வெற்றி லெவல்ல வந்தாச்சு, இவ்வளவு பெரிய சஹாபாக்கள் கூட்டம் வந்தாச்சு, இப்போ உட்காந்து படம் நடத்த வேண்டிய பாடமா அது? இஸ்லாம்னா என்ன? இப்ப இவ்வளவு நாள் தெரியாதன்னு 22 வருஷம் இஸ்லாம்னா என்னன்னு தெரியாத உங்களுக்கு? அப்ப அல்லாஹ் லேட்டா ரியலைஸ் பண்ணி அனுப்பி விடுறானா? 22 வருஷமா இவங்களுக்கு சஹாபாக்களுக்கு கலிமானா என்னன்னு தெரியாது, தொழுகைனா என்னன்னு தெரியாது, ஜகாத்து, நோன்பு, ஹஜ்ஜு எதுவுமே தெரியாது. இன்னைக்கு போய் கற்றுக் கொடுப்பேன். இது நமக்கு சொல்லி கொடுத்தது, இது உமர்லியானுக்கு கிடையாது. இது வந்து இன்னைக்கு உக்காந்துட்டு இருக்கிறோம்ல 2020 நாம, நமக்கு அது உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அப்படின்னா இது வரைக்கும் சஹாபாக்களுக்கு மறுமை நாளுடைய அடையாளங்களை பத்தி நாலேஜ் தேவை கிடையாது. இப்ப கேட்கறாங்களா சஹாபாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க, அவங்க ஏன் சொல்லுவாங்கன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. இதுக்கு நம்ம கிளாஸ் இது பர்டிகுலரா இந்த கிளாஸ் எதுக்கு நடந்தது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ரசூலோட இந்த டிஸ்கஷன் எதுக்கு? உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அறிவிப்பதற்கு. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களா? அவங்களாம் வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ அந்த பக்கம் அப்படியே வந்தோம், அப்படியே ஒரு விசிட் மதீனா போயிட்டு வந்தாலும் இப்படியே வந்திருப்பாங்க. அல்லாஹ் பர்பஸா அனுப்பியிருப்பான், போ என்னோட அடியார்கள் பின்னாடி வருவாங்க, இஸ்லாத்தை எப்படி படிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாம போயிடும், அவங்களுக்கு எப்படிங்கிறது எதை ஸ்டடி பண்ணணுங்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக. இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முஹத்திஸீன்கள் நிறைய ஷரா எழுதியிருப்பாங்க. சில ஹதீஸ்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஹதீஸுக்கு பெரிய புக்கே போடுவாங்க. ஒரே ஹதீஸுக்கு புக்கு போடுவாங்க. ஒரு ஹதீஸ் மட்டும் வச்சு தப்சீர் விளக்கமே எழுதுவாங்க. அது மாதிரி எழுதப்பட்ட ஹதீஸ் கிதாப் ஹதீஸ்கள்ல இந்த ஒரு ஹதீஸ். அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? நம்மள ரசூலாவுடைய வஃபாத்துக்கு அப்புறம், வஹியுடைய தொடர்பு அல்லாததுக்கு அப்புறம், சஹாபாக்கள் இல்லாத காலகட்டத்தில் வாழ்றவங்களுக்கு மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் ஆஃப் நாலேஜ். அப்ப இதை தூக்கி போட்டீங்கன்னா அடி வாங்குவீங்க.
இதை தூக்கி போட்டீங்கன்னா தடுமாறுவீங்க, கொலாப்ஸ் ஆவீங்க, மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பீங்க, உங்களால் எதுலையுமே ஜெயிக்க முடியாது, எல்லாமே பிரச்சனை. அதை கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம், இந்த காலகட்டம் அதற்குண்டான காலகட்டம் கிடையாது, இது வெறும் கல்விக்கான காலகட்டம். அது மட்டுமே நாம ஸ்டடி பண்ணணும். இப்போ இதிலே ஒரு கூடுதலாக ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ இதில் ரசூலா என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, உங்கள் தீனை அப்படிங்கிறாங்க. உங்கள் தீனை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தாங்க. அப்ப தீன்ல 4 சப்ஜெக்டும் வந்துருச்சா? அப்போ தீன்ல ஒண்ணு பிரிச்சா என்னது? குற்றம். தீனை பிரிக்காதீங்க ரசூல் குர்ஆன்ல வருதா இல்லையா? தீனை பலவாறாக பிரித்தவர்களில் நீங்கள் சேராதீங்க. யாரு கிலாஃபத் வேணாங்கிறான் அவங்க கூடவும் சேரக்கூடாது. புரியுதா? யாராவது அக்கீதா வேணான்னு சொல்றாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது வணக்க வழிபாடு வேணாங்கிறாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது மறுமை நாளுடைய முன்னறிவிப்பு வேணாங்கிறாங்களா அவங்களோடவும் சேரக்கூடாது. இதை நாலுமே கம்பைன் பண்ணி ஒரு நாலேஜ் யாராவது வச்சிருக்கிறானா, இந்த 4 டாபிக்குமே தேவைன்னு சொல்லி யாராவது சொல்றாங்களா, அதுதான் நாலேஜ். அவங்ககிட்ட தான் நம்ம பாடம் கற்றுக்கணும். அப்போ தீனை பிரிக்கக்கூடாதுன்னு குர்ஆன் பேசுது இல்லை, 30வது அத்தியாயத்தில் 32வது வசனம், 6வது அத்தியாயத்தில் 159வது வசனம். இப்போ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது முன்னறிப்புகளுடைய வெயிட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ இதிலே கூடுதலாக ஒரு தகவல் சொல்லிடுறேன். என்னன்னா, ஏன்னா அந்த ஹதீஸ்களை வச்சு வார்த்தை விளையாட்டுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு நிறைய. இந்த ஹதீஸ் அப்படி, அந்த ஹதீஸ் இப்படி, ஈசா நபி தான் முதல்ல வருவாங்க, யாஜூஜ் மஜூஜ் பின்னாடி வருவாங்க, அது எப்படி ஹதீஸை சீக்வன்ஸ் மாற்றி பேசலாம்? அப்போ இது இருக்கையிலே பாப்புலரான ஹதீஸ். இந்த ஹதீஸே புகாரில் ஒரு மாதிரியா இருக்கு, முஸ்லீம்ல ஒரு மாதிரியா இருக்கு. புகாரில் என்ன இருக்கு? முதல்ல கேட்குற கேள்வி என்னவா இருக்கு தெரியுமா? ஈமான் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதே முஸ்லீம்ல என்ன இருக்கு? முதல்ல கேட்குற கேள்வி இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்குறாங்க. அப்ப நாம இப்படி திருப்பி கேட்குறோம். இப்போ ஹதீஸ்ல சர்ச்சை இதில் உட்காந்து பண்ண முடியுமா? இப்போ இதில் உட்காந்து சர்ச்சை பண்ணலாமா? அப்போ இந்த சம்பவமே நடக்கலை. ஏன்னா முரண்பட்டு வருது. முரண்பாடு தானே இது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது ஒரு வாட்டி, ஏன்னா இன்னைக்கு ஒரு வாட்டி வந்தாங்க, நாளைக்கு ஒரு வாட்டி வந்தாங்கன்னு சமாளிக்க முடியாது. வந்தது ஒரு வாட்டி, இது நடந்த சம்பவம் ஒரு வாட்டி. ஏன்னா அடுத்த வாட்டி அதே மாதிரி கிராமவாசியும் வந்தாருன்னா மாட்டிக்கு வரல, ஏ நேற்று இதே மாதிரி வந்து கேட்டு போனா இன்னைக்கு வந்து உக்காந்துருக்கியா, நான் டெய்லி இதே வேலையா போச்சுன்றுவாங்க. இந்த ஹதீஸ்லேயே வாசம் வேற மாதிரி இருக்கும். ரெண்டு ஹதீஸ்னா அது ஒரே ஹதீஸா இருக்கும்போது தான் அதுல வந்து என்ன பண்றது, அப்ப இப்படிதான் வரும். நான் சொன்னல, இந்த அறிவிப்பாளர்கள் அந்த பயான்களை கேட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்லும்போது அவங்க சீக்வன்ஸ் மாத்தி விட்டுருவாங்க. அப்போ இங்க வேணாமாங்க வந்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல ஈமான்னா கேட்டாங்கன்னாங்க, அது புகாரி இமாம் பதிவு பண்ணிட்டாரு. இஸ்லாம்னா என்னன்னு கேட்டாங்க, அது முஸ்லீம் இமாம் பதிவு பண்ணிட்டாரு. விஷயம் என்னன்னா, நாம சண்டை சச்சரவு பண்ணக்கூடாது, எல்லாமே தேவைன்னு சொல்லி நாம எடுத்துட்டு போயிடணும். அப்ப இந்த அடிப்படையில தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி கிலாஃபத் நம்ம வராத அப்படிங்கிறத சொல்றோம். அப்ப இதுல சில விஷயங்கள் இப்போ பார்த்துருவோம். ஏன்னா ஒரு லைட்டா ஒரு இந்த நடந்த ஒரு சில நிகழ்வுகளை பார்த்துருவோம். ஏன்னா இப்போ இந்த வேர்ல்ட் பாலிடிக்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா, ஏன் இந்த சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குங்கிறது நம்ம சகோதரர்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த அரபு உலகத்துல நிறைய இந்த கிளர்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சிரியாவில் நடக்குது, இப்போ இங்கே ஈராக்கில் வந்து இப்போ ஈரானில் கூட பார்த்தீங்கன்னா மக்கள் புரட்சின்னு சொல்லி அவங்க கிளப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ இதெல்லாம் நடக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னாலே ஒரு காரணம் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் என்ன சொல்கிறோம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சமுதாயம் ஒரு கிலாஃபத்தை ஏற்படுத்தி கொள்ளாது. இது என்ன முயற்சி பண்ணாலும் அது எதிரிகளுக்கு தான் சாதகமாக போகும் அப்படிங்கிறது. அப்போ இதில் என்ன பண்ணுறாங்க, சிலர் வந்து கேலி பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கிலாஃபத் கிலாஃபத்துன்னு சொல்லி 80 வருஷமாக இயக்கம் ஆரம்பிச்சிங்க. யார் மௌலானா மௌதூதி வந்தாராம், இயக்கம் ஆரம்பிச்சாராம், ஜெயிக்கலையாம். இப்போ அதனால் என்ன இந்த கொள்கை என்னது, எல்லாம் தோத்துருச்சு பாருங்க, நீங்களாம் ஜெயிக்கவே இல்லைங்கிறேன். பேசுகிறாங்க, கிலாஃபத் கிலாஃபத்துன்னு பேசுனீங்களா, எத்தனை பேரா கிலாஃபத் கொண்டு வந்தீங்க? அப்போ அதே பேசணும். தௌஹீத் தௌஹீதுன்னு பேசுறீங்களா, எத்தனை பேரா தௌஹீத் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டால் என்ன இருக்கு? எந்த காலத்தில் வாழ்க்கையில் நீ வரைக்கும் ஒரு இந்த எந்த ஊரையாவது சிறுக்கு இல்லாமல் இருக்கா? இப்போ சிலை வழிபாடு எங்கேயாவது ஒழிக்கப்பட்டிருக்கா? இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, கிலாஃபத்து கிலாஃபத்துன்னு பேசுறீங்க, எங்க ஜெயிச்சிங்கிறேன், நீங்களா தோத்துட்டீங்களா? அதில் கமெண்ட் பண்ணுறேன், நீங்களாம் தோத்துட்டீங்களா? 60 வருஷம் ஆச்சு, 70 வருஷம் ஆச்சு, நாங்களும் இவங்க ஏதாவது கிலாஃபத்து கொண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தோம், அதெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல, உங்களையெல்லாம் வச்சுட்டு எப்படி கொண்டு வர்றதுங்கிறேன். அதாவது ஊர் கூடி தேள் இருக்கிற மேட்ரு, 4 பேர் கயிறை வச்சுட்டு என்ன நாங்கள் இப்படி பிடிச்சிக்கிட்டா நீங்கள் ஆப்போசிட்ல இழுக்கிறீங்க, அப்புறம் தேர் எங்க இருந்து இங்க போவோம், நாம 2 பேர் இப்படி இழுத்தா 2 பேர் இப்படி இழுத்துட்டு தான் இப்போ தேர் ஒரே இடத்துல தான் நிற்கும். இல்லை, இங்க என்ன விஷயம்னா, கிலாஃபத் இயக்கங்கள்லாம் தோல்வி அடைஞ்சது உண்மைதான். யாருமே கிலாஃபத்து கொண்டு வரல, ஒரே ஒரு இயக்கம் மட்டும் கொண்டு வந்தாங்க. யார்? இவானுல் முஸ்லிமின் கொண்டு வந்தாங்க. அதுவும் வந்து ஏகப்பட்ட பாலிடிக்ஸ், அந்த பாலிடிக்ஸ் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். எகிப்தில் அந்த முர்சியுடைய ஆட்சி என்ன ஆச்சு அப்படின்னு. அப்போ என்ன விஷயம்னா, 60-70 வருஷமா இவங்க தோல்வியெல்லாம் அடைய. தோல்வினா என்ன? உலகத்தில் ஜெயிக்காம போகிறது தோல்வியா? அது தோல்வியே கிடையாது, அது வெற்றி. ஹிலாஃபத்துக்காக யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ அவங்களாம் தோக்கல, அவங்களாம் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க எல்லாமே அல்லாஹ்விடத்துல இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய அந்த செயல்கள் அங்கீகரிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. வெற்றிங்கிறது கொண்டு வர்றது கிடையாது, அதற்காக பாடுபடுவது. யார் இந்த பாதையில் பயணிக்கிறாங்களோ அதுவே வெற்றி தானே தவிர இதுவுமே கிடையாது. ஏன்னா ஈசா நபி எடுத்துக்கு வந்தது எதுக்கு? ஜெருசலத்தை தலைமையகமாக வைத்து உலகத்தையே ஆட்சி பண்ணுவதற்காகத்தான் வந்தாங்க அப்படின்னு குரான்ல இருக்கான்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்காதீங்க, ஹதீஸ்லேயே இருக்கு. ஈசா நபி வந்து என்ன பண்ணுவார்னு இருக்குல்ல, கேட்பாங்க. இப்படி பைபிளில் தானே இருக்கு, ஹதீஸ்லையும் குரான்லையும் இல்லையுமே. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு ரசூலா சொன்னாங்கல்ல. அப்போ வந்து வெட்டி வேலைக்கெல்லாம் அனுப்பி விடுவான். போய் வந்து வேலைக்கே சொல்லப்படாத ஒரு வேலையை போய் செஞ்சுட்டு வாங்கன்னு எல்லாம் அனுப்புவான். சொன்ன வேலை தான் பாதி இன்கம்ப்ளீட் ஆகி போச்சு, அதை வந்து அதுக்குண்டான சூழல் இல்லைன்னு தான் அவங்க போனாங்க. அது வந்து செய்வாங்க. அப்போ தெரியும் உலக ஆட்சி யாருக்கு கொடுக்கப்பட்டது, உலக தூதுத்துவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது. ஆனால் உலக ஆட்சி யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்டது. ஜெயிச்சாங்களா அஜெண்டாவில்? வரல. ஏன் அப்படின்னா நமக்கு கிடைச்ச மாதிரியான ஆட்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நாம தேரை இப்படி இழுத்தா அவங்க அப்படி இழுக்கிறது. அதுவும் அந்த பக்கம் பெரிய கூட்டம், இந்த பக்கம் அவங்க வெறும் 12 பேர். மொத்த பனி இஸ்ராயல் சமுதாயம் எந்த பக்கம் இழுத்துச்சு? அந்த பக்கம் இழுத்துச்சு. அப்புறம் ஒத்துழைப்பு அந்த லட்சணத்தில் இருக்க போய் என்ன ஆயிடுச்சு? போயிட்டாங்க. இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நீ மேலேயே வந்துருட்டான்ல. என்னது இவங்களை திருத்தி இவங்களை கன்வின்ஸ் பண்ணி இவங்களெல்லாம் பாடம் எடுத்து ஒன்றும் பண்ணவே முடியாது. 2000 வருஷம் அவன் வாங்கன்ட்டான். 2000 வருஷம் ஆச்சு இவங்களுக்கு இவங்க சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ இதில் வந்து போயிட்டாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கங்க, அவங்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுத்தான்? குர்ஆன்ல தெளிவாக இருக்குல்ல, பாலஸ்தீனம் எல்லாம் சொல்கிறாங்களா, தூர்மலைக்கு போகிறாங்க. அந்த அவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது. சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை. அப்போ அவ்வளோ ப்ராசஸை முடிச்சுட்டு வர்றாங்க. இறைவா தௌராத்து கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்கிறான், இப்போ சொல்லல வேலை என்ன சொல்லு அப்படிங்கிறான். சொல்கிறான்னா என்ன சொல்கிறாங்க, போ பாவிகளுடைய ஒரு வீடு நான் உனக்கு காமிச்சு கொடுப்பேன், அந்த இடம் போ, புனித பூமி, அந்த பூமியை போய் ஜெயிச்சிருங்கிறாங்க. ஜெயிச்சிருங்கிறாங்க. நேராக வந்தாங்க, அல்லாஹ் நமக்கு காமிச்சிட்டான், நம்ம இறங்கி வசிக்கக்கூடிய இடம் அந்த பாலைவனத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு ஊர் அல்லாஹ் கொடுத்துட்டான், வாங்க இந்த பூமி தான் அப்படின்னு சொல்லி போனோன்னே என்ன பண்ண, அங்கேயும் இதே கூட்டம் தான் உக்காந்துட்டு இருந்து நீ உங்க எல்லாம் போய் சண்டை போட. எப்படி மகதி வந்தவொடனே இவங்க உக்காந்துக்குவாங்க, நீ போய் என்ன பண்ணுறீங்க, எல்லா ஏரியாவும் க்ளீன் பண்ணிட்டு அமெரிக்கா ஒரு ட்ரூப் அங்கே இருக்கக்கூடாது, இதுதான் சொல்லுவாங்க, அமெரிக்காவுடைய ஒரு ட்ரூப் இல்லாமல் க்ளீன் பண்ணி கொடுங்க, அப்போ நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் மகதிக்கிட்ட. அதுதான் நடக்க போகுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து என்ன சொன்னாங்க, நீ உங்க எல்லாம் போய் சண்டை போடுன்ட்டாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தோல்வி அடைஞ்சாங்களா? பாலஸ்தீன் அல்லாஹ் கொடுத்தான்ல, பாலஸ்தீனுக்கு உள்ளேயாவது போனாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம்? கடைசியா என்ன பண்ணாங்க, துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ கொடுத்த பூமி இது, இது எனக்கு கண்ணில் பார்க்குற அந்த டிஸ்டன்ஸ்லயாவது எனக்கு மரணத்தை கொடு. அப்போ அந்த இடத்துல போய் என்ன ஆனாங்க, அடக்கமாயிட்டாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்க இருக்கு? பாலஸ்தீனுக்கு பக்கத்தில் இருக்கு. அது ஹதீஸ்லேயே வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கபூர்ல தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அது இல்லாமலும் பாருங்க, பல்வேறு சமூகத்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பல்வேறு சமூகத்தார் எனக்கு காட்டப்பட்டார்கள், நபிமார்கள்.